பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி 11. நம்ம குமரி மாவட்டத்திலேருந்து பல்வேறு கடற்கரைகள்லேருந்து பல வகையான மீன்கள் நம்ம கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இரண்டாவதாக கொள்முதல் பண்ண மீன்களுடைய காணொலி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம எப்போவுமே டாப் நாச் QUALITY fishes தான் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணி அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவோம். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூண்டில் நவரங்க. இப்போ பாருங்கள், நம்ம பர்ச்சேஸ் பண்ண மீன்கள் எல்லாமே தூண்டில் மீன் தான். அதுவும் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீனை சங்கரா மசவுன்னு சொல்லுவாங்க. இதை மேக்ஸிமம் ஈரோடு, திருப்பூர், சென்னைக்கு எக்ஸ்போர்ட் மட்டும்தான் பண்ணுவாங்க. நம்ம மக்களுக்கு கிடைக்கவே செய்யாது. அவ்வளோ டிமாண்டான ஃபிஷ்ஷு. ஆனால் அதையும் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக நம்ம ஃப்ரெஷ்ஷாக பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோப்பு நண்டுங்க. இதை பார் நண்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய நண்டு. நான் இப்போ நண்டை தூக்கி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? நண்டோட காலை பாருங்க, எவ்வளவு பெருசாக நல்ல சத உள்ள நண்டுங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி இதை கோணத்திலே கோவானத்திலின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நெத்தலி பயிறு மாதிரி எவ்வளவு டெம்பராக இருக்குன்னு பாருங்கங்க. ஒவ்வொரு நெத்தலியும் பரு நெத்தலி. நான் வச்சேன்னா நம்ம உள்ளங்கை சைஸில் இருக்குது. இந்த அளவுக்கு பரு நெத்தலிலாம் ஏலத்தில் அவ்வளோ டிமாண்டாக போகும். அடுத்தால நம்ம குமரி மாவட்டத்தோட ஸ்பெஷல் வெள மீனுங்க. எல்லா மக்களுமே விரும்பி வாங்கக்கூடிய மீன் வந்து வெள மீன். அந்த வெள மீனுமே இன்றைக்கி நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம்னா, 400 கிராம்ல இருந்து 900 கிராம் வரைக்கும் இருக்குது. மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ 400 கிராம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சைஸில் இருக்கும். பார்த்தீங்களா? மீன் எவ்வளோ தூரம் கல் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி 900 கிராம் மீன் நான் தூக்கி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? 900 கிராம் மீன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி மீன்லலாம் ஃபில்லட் கட்டிங் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அப்புறமா அயலை. இந்த அயலை பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கலர் மாறாத பச்சை அயலைங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம beerich fish corner 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.